கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான மகிழ்ச்சியான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரத்தினுடைய 26ஆம் வசனம். அவன் ஜெப ஆலயத்தில் தைரியமாய் பேசத் தொடங்கின போது ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாவும் அவன் பேசுகிறதை கேட்டு அவனை சேர்ந்து கொண்டு தேவனுடைய மார்க்கத்தை அதிக திட்டமாய் அவனுக்கு விவரித்து காண்பித்தார்கள். பாருங்க, இங்கே ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாவும் ஒரு ஊழியத்தை செய்ததாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்னவா, அப்பல்லோ என்கிற ஒரு நபர் அவங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால ஞானஸ்தானம் பெறாமல் யோவான் கொடுத்த ஸ்நானத்தை மாத்திரம் பெற்று ஆனால் ஆண்டவருக்காக பக்தி வைராகியமாய் ஊழியம் செய்கிற ஒருத்தராக காணப்பட்டாங்க. இந்த ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாவும் அந்த அப்பல்லோவை சேர்ந்து கொண்டு அப்பல்லோவுக்கு கர்த்தருடைய வசனத்தை அதிகமாய் பவுல் சொன்ன அந்த மாதிரியின்படியே காண்பித்து இப்போ அப்பல்லோவை இவங்க ரெடி பண்ணுறாங்க. பின்னாடி நீங்கள் வாசிக்க முடிகிறது, இந்த அப்பல்லோ கர்த்தருடைய சபைக்கு ஊழியங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக உதவியாக இருந்தான் அப்படின்னு சொல்லி. அப்போ நீங்கள் பாருங்களேன், யார் இந்த ஆக்கில்லா பிரிஸ்கில்லா, இவங்களுடைய ஆரம்பம் எங்கன்னு சொல்லி நீங்கள் வேதத்தில் வாசிக்கும் பொழுது என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இவங்க இத்தாலியா பட்டணத்தில் இருந்தவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பட்டணத்தில் யூதர்கள்லாம் வெளியேற்றப்பட வேண்டும் என்கிற சட்டம் பிறப்பிக்கப்பட்ட போது அங்கேருந்து புறப்பட்டு வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கொரிந்து பட்டணத்தில் வாழ ஆரம்பிக்கிறாங்க. பவுல் கொரிந்து பட்டணத்துக்கு போகும்பொழுது அவங்கள சந்தித்து அவங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை எல்லாம் போதித்து அதன் பின்பு அவங்க ஊழியம் செய்ய ஸ்டார்ட் பண்ணி அவங்க செய்கிற ஊழியத்தில் தான் அப்பல்லோவை அவங்க சந்திக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். அப்போது ஒருவேளை இந்த ஆக்கில்லாலும் இந்த பிரிஸ்கில்லாவும் தங்களுடைய ஊராகிய அந்த இத்தாலியா பட்டணத்தையே இருந்திருப்பாங்க அப்படின்னா அவங்க கர்த்தருடைய ஊழியத்தை செய்திருக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டால் தெரியலை. ஆனால் சில நெருக்கம், சில உபத்திரவத்தின் பாதை அவங்கள அவங்க இருக்கிற கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே கொண்டு வருது. வெளியே வரும்பொழுது அவங்களுக்கு ரொம்ப வேதனையாக இருந்திருக்கும். ஆனால் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு புரியுது, இது எல்லாம் தேவ எத்தனமாய் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி. இந்த ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாவும் கர்த்தருடைய ஊழியத்திற்காக அவங்க ரொம்ப அதிகமாய் பவுலோட கூட துணையாக நின்றதை நீங்கள் வேதத்தில் வாசிக்க முடியும். அப்போ இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் கூட சில நெருக்கம், சில உபத்திரவத்தின் பாதை, சில இடத்துலேருந்து நீங்கள் வெளியேற வேண்டும் என்று சொல்லி சில ப்ரெஷர் உங்களுக்கு வரும் பொழுது நீங்கள் அதை வேதனையாக பார்க்காதீங்க. ஏன் அப்படின்னா, ஒருவேளை அது தேவனுடைய திட்டமாக இருக்கலாம் இல்லையா? தேவன் அதன் பின்பு உங்களை கொண்டு செய்ய போகிற காரியங்கள் பெரிதாக இருக்கும். நீங்கள் அதுக்கு இப்போ இருக்கிற அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வரணும் அப்படின்னு தேவன் விரும்புகிறார். பாருங்க, இந்த ப்ரெஷர் எல்லா எல்லையிலுமே உண்டாகிறது நீங்கள் பார்க்க முடியும். ஒரு கழுகு கூட தன் குஞ்சுகள் பறக்கணும் அப்படின்னும் பொழுது அது என்ன பண்ணும் அப்படின்னா, அதுவரை அந்த குஞ்சுகளை பாதுகாப்பாய் வைத்திருந்த கூட்டை அந்த கழுகு கலைத்து போடும். அதே போல தான் கர்ப்பத்தில் 10 மாதம் அந்த கர்ப்பப்பை என்ன பண்ணுதுன்னா ஒரு குழந்தைய சுமக்குது. ஆனால் அந்த குழந்தை இப்போ வெளியே வந்தாகணும் அப்படின்னும் பொழுது அதே கர்ப்பப்பை ஒரு ப்ரெஷர் அந்த குழந்தைக்கு கொடுத்து வெளியே தள்ளுது, நீ வெளியே போயிரு அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரெஷரை கொடுக்கறத நீங்கள் பார்க்க முடியும். அதே போல தான் எகிப்துல இஸ்ரவேல் ஜனங்க 430 வருஷம் ஆண்டவர் அவங்களை அவங்க பாதுகாத்து வச்சிருக்கிறார். அடிமைத்தனத்துக்குள்ள இருந்தாலும் கிட்டத்தட்ட அந்த ஜனங்கள் பாதுகாக்கப்பட்டு அங்கே இருக்கிறாங்க. இப்போது அந்த எகிப்து அவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ணி வெளியே தள்ளுது, இதுக்கப்புறம் எனக்குள்ளே இருக்காத, நீ வெளியே போயிரு அப்படின்னு சொல்லி. இப்போ பாருங்க, இந்த மாதிரி சில நீங்கள் இருக்கிற எல்லையிலேருந்து உங்களை ப்ரெஷர் பண்ணி உங்களை வெளியே தள்ளுறாங்க. நீங்கள் அந்த இடத்துல அதுக்கப்புறம் இருக்க முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகுது. உங்கள் வேலை ஸ்தலமாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு வீட்டில் வாடகை எடுத்திருந்தால் அந்த வீட்டார் அப்படி உங்களை சொல்லியிருக்கலாம், இல்லை எங்கேயோ என்ன ஒரு சுச்சுவேஷன்லேயோ நீங்கள் இனி ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்க முடியாதுன்னு சொல்லி நீங்கள் வெளியேற்றப்படுகிறீங்க அப்படின்னா அதை குறித்து நீங்கள் வருத்தப்படாதீங்க. அதன் பின்பு உங்களை கொண்டு கர்த்தர் செய்ய போகிற காரியம் பெரிதாக இருக்கும். நீங்களே வானா வரமாட்டீங்க இல்லையா? அதனால் கர்த்தர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா உங்களுக்கு அங்கே வாசலை அடைக்கிறாருன்னு புரிந்துக்கோங்க. அங்கே வாசல் அடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா பெரிதும் அனுகூலமுமான வேறொரு வாசல் உங்களுக்காக திறக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாசலை கர்த்தர் உங்களை அற்புதமாய் நடத்துவார். எனவே அதை குறித்து சோர்ந்து போகாதிருங்க. நம்ம ஜபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜாமை ஸ்தோத்தரிக்கிறோம் பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட ஆக்கில்லா பிரிஸ்கில்லாவின் வாழ்க்கையில ஆண்டவரே அப்பா நீங்க செய்த அதிசயமான காரியங்களைப் போல எங்க வாழ்க்கையில நீங்க உரிமை எடுத்து ஆண்டவரே எங்களுக்கு தேவையில்லாத வாசல்களை அடைத்து தேவையான வாசல்களை திறந்து ஆண்டவரே பரலோக ராஜ்யத்தின் திட்டங்கள் எங்க வாழ்க்கையில நிறைவேற எங்களை நீங்க நடத்தணும்னு சொல்லி உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.